வணக்கம் நேயர்களே, கண்ணதாசர் எழுதிய ஒரு பாடலின் வரி அபசகுணமாக இருக்கு, இதை மாற்றுங்கள் என்று ஏ.வி. மெய்யப்ப செட்டியார் சொல்லியும் கண்ணதாசர் இது மக்களுக்கு பிடிக்கும், இது வேண்டாம் என்றால் நான் இந்த பாடலை எழுதவில்லை என்று சொல்ல, அதன் பிறகு அரைமனதுடன் ஏ.வி.எம். மெய்யப்ப செட்டியார் அந்த பாடலை ஒப்புக்கொண்டாராம். அந்த பாடல் என்ன, அந்த பாடல் வெற்றி பெற்றதா, வாங்க என்னன்னு பார்க்கலாம். 1962ஆம் ஆண்டு பீம்சிங் இயக்கத்தில் வெளியான படம்தான் பார்த்தால் பசி தீரும். சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், சாவித்திரி, சரோஜா, சவுகார் ஜானகி உள்ளிட்ட பலர் நடித்திருந்த இந்த படத்தில் கமலஹாசன், குமார், பாலு என இரட்டை வேடங்களில் நடித்திருப்பார். படத்திற்கு ஏசி திருலோகச்சந்தர் கதை எழுத ஏவிஎம் நிறுவனம் இந்த படத்தை தயாரித்துள்ளது. எம்.எஸ். விஸ்வநாதர் இசையமைக்க கண்ணதாசர் பாடல்கள் எழுதியிருப்பார். சிவாஜியும் ஜெமினியும் இராணுவத்தில் வேலை செய்து வரும் நிலையில் அங்கு நடந்த ஒரு போரில் குண்டடிப்பட்டு இருவரும் ஒரு மலை கிராமத்தில் தஞ்சம் அடைவார்கள். அப்போது அந்த கிராமத்து பெண்ணான சாவித்திரியை காதலித்து ஜெமினி கணேசன் திருமணம் செய்து கொள்வார். ஆனால் அடுத்து நடந்த போரில் ஜெமினி, சிவாஜி இருவரும் அந்த கிராமத்தில் இருந்து தப்பிக்கும் போது பிரிந்து சென்று விடுகிறார்கள். சில மாதங்கள் கழித்து ஜெமினி கணேசன் தனது மனைவியை தேடி அந்த கிராமத்துக்கு வருவார். கிராமத்தில் இருப்பவர்கள் குண்டுவெடிப்பில் அனைவரும் இறந்துவிட்டதாக சொல்ல விரக்தியில் சென்னை வரும் ஜெமினி கணேசன் உறவினர்களின் வற்புறுத்தலால் சவுகார் ஜானகியை திருமணம் செய்து கொள்வார். ஜெமினி என்ன ஆனார் என்பதை தெரிந்து கொள்ள மீண்டும் அந்த கிராமத்திற்கு வரும் சிவாஜி கணேசன் இறந்துவிட்டதாக சொல்லப்பட்ட சாவித்திரி கண் பார்வை இல்லாமல் ஜெமினியின் குழந்தையுடன் இருப்பதை பார்த்து ஜெமினியுடன் சேர்த்து வைக்க அவரை அழைத்து வருவார். இங்கு ஜெமினிக்கு வேறொரு திருமணம் ஆகிவிட்டது. அவரிடம் சாவித்திரி உயிருடன் இருக்கிறார் என்பதையும் சொல்ல முடியாது. அதேபோல் கண் தெரியாத சாவித்திரியும் ஜெமினிக்கு வேறு திருமணம் ஆகிவிட்டது என்றும் சொல்ல முடியாது. இதனால் என்ன செய்வது என்று தெரியாமல் சிவாஜி விழித்து கொண்டிருப்பார். அதே சமயம் சவுகார் ஜானகியின் தங்கையான சரோஜா தேவி மீது சிவாஜிக்கு காதல் இருக்கும். ஆனால் கண் தெரியாத சாவித்திரி சிவாஜியின் மனைவி என்று நினைத்து கொள்ளும் சவுகார் ஜானகி சிவாஜியை திட்டிவிடுகிறார். எங்கு உண்மை சொல்ல முடியாமல் தவிக்கும் சிவாஜி கணேசன் ஒரு கட்டத்தில் அழுது புலம்பி பாடும்படியான ஒரு பாடல்தான்
உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மை என்பது ஊமை, சொல்லில் வருவது பாதி, நெஞ்சில் தூங்கி கிடப்பது நீதி, உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மை என்பது ஊமை.
இந்த பாடல் அனைவருக்கும் பிடித்து விடுகிறது. ஏ.வி.எம். மெய்யப்ப செட்டியாருக்கும் பிடித்துவிட அவர் பல்லவியில் ஆமை ஊமை என்று அபசுகுணமாக இருக்கிறது, இதை மாற்ற சொல்லுங்கள் என்று சொல்கிறார். ஆனால் கண்ணதாசர் இது மக்களுக்கு பிடிக்கும், மாற்ற வேண்டாம் என்றாராம். இதை கேட்டு கோபமான ஏ.வி.எம். மெய்யப்ப செட்டியார், நான் சொன்னால் நீங்கள் மாற்ற வேண்டியதானே, இந்த பல்லவி எனக்கு பிடிக்கவில்லை என்று கண்ணதாசரிடம் சொல்ல, ஏ.வி.எம். மெய்யப்ப செட்டியார் பல்லவியை மாற்ற வேண்டும் என்று பிடிவாதமாக இருக்கிறார். ஆனால் கண்ணதாசர் இந்த பாட்டுக்கு இதுதான் பல்லவி, அதை மாற்ற வேண்டும் என்றால் இந்த பாடலே வேண்டாம், வேறு யாரையாவது வைத்து எழுதி கொள்ளுங்கள் என்று சொல்லிவிடுகிறார். அதன் பிறகு ஏ.வி. மெய்யப்ப செட்டியார் அரைமனதுடன் ஒப்புக்கொண்டாராம். இந்த பாடல் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு பெற்ற நிலையில் இன்றும் அனைவரும் ரசிக்கக்கூடிய ஒரு பாடலாக நிலைத்திருக்கிறது. ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்கு நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.